ஹலோ, வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். +1 அக்கௌண்டன்சியில் தமிழ் மீடியம். ஓகே, அதில் அடிப்படை கணக்கியல் கலைச்சொற்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். அதாவது ஃபண்டமெண்டல் அக்கௌண்டிங் டேர்ம்ஸ். ஓகேயா, இதுக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கணும்னா, நீங்கள் ஒரு ஷாப்பிங் மால் போகிறீங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே என்ன பண்ணுறீங்கிறத நம்ம அப்படியே கொண்டு வரலாம். ஓகே, அந்த சீன் அப்படியே வச்சுக்கோங்க, இப்படி வருது பார்க்கலாம். சரி, முதல்ல போகிறீங்க, போயிட்டு ஷாப்பிங் மாலில் ஏதாவது ஒன்றா பொருள் வாங்குறீங்க. ஓகே, இல்லாட்டி பார்க்கிங்க்கு பணம் கட்டுறீங்க, அப்படி இல்லாட்டி ஏதாவது காஃபி டிஃபன் சாப்பிட்றீங்க. ஓகேயா, அப்போ அது that is called நடவடிக்கை. அதாவது அதுக்கு பேர் வர்த்தகம்னு பேர், வர்த்தகம். ஓகேயா, இது பணம் அல்லது பண மதிப்பு, சரக்குகள், சேவை கருத்துக்கள் ஒரு நபரிடம் இன்னொரு நபருக்கு மாற்றம் செய்வதை குறிக்கும் செயல்பாடு. ஓகே, அதுக்கு பேர் நடவடிக்கை. சரி, இந்த நடவடிக்கையில் ரெண்டு டைப் இருக்குது. அதாவது நீங்கள் உடனே பணம் கொடுத்துட்டா அதுக்கு பேர் ரொக்க நடவடிக்கை, அது ரெண்டாவது இருக்குது. ஓகே, உடனே பணம் கொடுத்துட்டா ரொக்க நடவடிக்கை. சப்போஸ் அந்த எங்கே வாங்கினீங்களோ அங்கே நாளைக்கு வந்து பணம் தரேன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு பேர் கடன் நடவடிக்கை. ஓகேயா, பணம் கொடுத்தா ரொக்க நடவடிக்கை, கடன் கொடுத்தா அப்புறம் தரேன்னு சொன்னோன்னா கடன் நடவடிக்கை. ஓகே, அதுக்கு இது ரொக்கம் உடனடியாக செலுத்தப்படாத அல்லது பெறப்படாத ஒரு நடவடிக்கை ஆகும். ஓகேயா, சரி, இப்போ இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரும் வந்து பண்ணுறாங்க. ஓகேயா, இப்போ ஒருத்தர் வந்து பணம் கொடுத்தோன்னு பணம் தரலன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து இப்போ அந்த விற்கிறார்ல, கடை வச்சிருக்காருல, அவருடைய ஆங்கிளில் பார்க்கலாம். ஓகே, அப்போ அவர் ஒருத்தருக்கும் ஒரு கணக்கு வச்சுருப்பார். That is called கணக்கு. அதாவது இப்போ ஒரு சரக்குக்கு ஒரு கணக்கு இருக்கும். ஓகே, அப்புறம் ஒரு நபருக்கு ஒரு கணக்கு இருக்கும், அப்புறம் வங்கிக்கு ஒரு கணக்கு இருக்கும், அப்புறம் பணத்துக்கு ஒரு கணக்கு இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் அந்த கடைக்குள்ளே போனாலே ஒரு ட்ரெஸ்ஸுன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெஸ் எப்படி வச்சுருப்பாங்க? அப்படி மொத்தமாக வச்சுருக்க மாட்டாங்க. கரெக்டாக டிஷர்ட்லாம் ஒரு இடத்துல, ஓகே, பேண்ட்லாம் ஒரு இடத்துல, ஷார்ட்ஸ்லாம் ஒரு இடத்துல இருக்கும். கரெக்டாக, அதே மாதிரி பேங்க்கில் நடவடிக்கைனா பேங்க்குக்கு, ஓகே, அதே மாதிரி கடன் நடவடிக்கைனா கடனில் ஒன்று, அதே மாதிரி செலவுனா செலவு நடவடிக்கை. ஸோ அதெல்லாம் வந்து தனித்தனி பேஸ்கெட், அதாவது கூடை, அது கால் கணக்கு. ஓகே, கிளியராக கணக்கு தான் முக்கியமான டேர்ம். ஓகே, சரி, இப்போ இந்த வியாபாரத்தை நடத்துறதுக்கு எது தேவை முக்கியம்? கரெக்டாக, முதல் தேவை. கரெக்டாக, அதை யார் போடுவாங்க? அந்த கடையோட முதலாளி, அதுக்கு பேர் உரிமையாளர்னு பேர். ஓகே, ஸோ இது ஒரு நிறுவனத்தின் அதன் உரிமையாளர் செய்த முதலீட்டை குறிக்கும். ஓகே, முதல்ங்கிறது அவர் போடுற முதல் பணம், அதாவது முதல் பணம் பேசிக்கலி. அதாவது இப்போ பிஸ்னஸ் நடத்துகிறோன்னா யாருமே முதல்ல தரமாட்டாங்க பணம், பேங்க்கோ கடனாளியோ, அதுக்கு கடன் தரவங்களோ. ஃபஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ பணம் போட்டீங்கன்னு கேட்பாங்க, கரெக்டாக? இப்போ முதல்ல போடுறவங்க பேர் தான் முதலாளி, முதல். ஓகேயா? அடுத்தது அவருக்கு தனக்கு ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டாக தேவைன்னு சொல்லிட்டு பணம் எடுத்துக்கிட்டாருன்னா அதுக்கு பேர் எடுப்புகள். ஓகேயா? பணம் முதல்ல போட்டால் முதல், ஏதாவது தேவைக்கு எடுத்தால் எடுப்புகள். ஓகே. அடுத்தது சான்று சீட்டு. அதாவது இப்போ ஒரு ஒரு நடவடிக்கை இருக்குல்ல, அது கடனாக இருக்கட்டும் ரொக்கமாக இருக்கட்டும், ஓகே, எந்த கணக்காக இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு இப்போ நீங்கள் பார்க்கிங் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, பார்க்கிங் ஒரு இது கொடுத்துருப்பாங்க, கூப்பன் கொடுப்பாங்க, கரெக்டாக? பார்க்கிங் டிக்கெட் இருக்கும். அது எதுக்குன்னா நீங்கள் தேட்டர்லேருந்து வெளியில் வரீங்கன்னா அப்போ அதை கொடுத்தா தான் வண்டியை வெளியில் விடுவாங்க, கரெக்டாக? அப்போ அந்த ப்ரூஃப் இருக்குல்ல, அதுக்கு பேர் சான்று சீட்டு. ஓகே. ஒரு வணிக நடவடிக்கைக்கு ஆதாரமான எழுத்து வடிவிலான அல்லது அச்சடிக்கப்பட்ட ஆவணம். ஓகே, அதுக்கு பேர் சான்று சீட்டு. ஓகேயா? அடுத்தது இடாப்பு. இடாப்புன்னா எனக்கு கொஞ்சம் I think அது வந்து கொட்டேஷன் சொல்லலாம், இல்லாட்டி இன்வாய்ஸ் சொல்லலாம். இது விற்பனையாளரால் தயாரிக்கப்பட்டு வாங்குபவருக்கு அளிக்கப்படும் அறிக்கை. ஓகேயா? அதாவது இப்போ நீங்கள் ஒரு கடையில் போனீங்கன்னா ஒரு போர்டு இருக்கும்ல, டிஷர்ட் என்ன விலை, ஜீன்ஸ் என்ன விலை சொல்லிட்டு. ஓகே, அந்த மாதிரி அதாவது வாடிக்கையாளருக்கு தெரிவிக்கிறது பேர் இடாப்பு. ஓகேயா? அப்புறம் அந்த கடைக்குள்ளே இருக்குல்ல ஒரு ஒரு இப்போ ஷூ இருக்கும், பேண்ட்டு, அதெல்லாம் சரக்குகள்னு பேர். ஸோ ஒரு ஒரு பொருளும் கால் சரக்குகள். ஓகேயா? சரி, இந்த சரக்குலாம் எங்கேருந்து வரும்? முதல்ல இந்த முதலாளி வந்து எங்கேருந்து வாங்கியிருக்கணும், கரெக்டாக? அதுக்கு பேர் கொள்முதல். அதுக்கு பேர் கொள்முதல். ஓகே, அதை வாங்கினதுக்கப்புறம் உள்ளே இருந்தால் அதுக்கு பேர் சரக்கு. ஓகே, சப்போஸ் அந்த கொள்முதலில் ஏதாவது சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த அந்த சரக்கை கொடுத்தாருல, அவருக்கு திரும்ப கொடுத்தா அதுக்கு பேர் கொள்முதல் திருப்பம். ஓகேயா? சரி, அப்புறம் கொள்முதல் பண்ணியாச்சு. இப்போ நம்மளை மாதிரி மக்கள் போகிறோம், போய் வாங்கிக்கிறோம், அதுக்கு பேர் விற்பனை. நம்ம போய் ஒரு ரெண்டு டிஷர்ட் வாங்கினோம்னா அதுக்கு பேர் விற்பனை. ஓகேயா? சப்போஸ் அந்த டிஷர்ட் சரியில்லை சொல்லிட்டு சைஸ் திரும்ப கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, நம்ம அடுத்த நாளைக்கு போயிட்டு, அதுக்கு பேர் விற்பனை திருப்பம். நம்ம வாங்கினா இது வந்து அந்த கடையோட கணக்கில் விற்பனை, திரும்ப கொடுத்தா விற்பனை திருப்பம். ஓகேயா? அது மாதிரி தினமும் நடக்கிறது நடவடிக்கை. அப்புறம் மாச கடைசி இல்லாட்டி வார கடைசியில் எவ்வளோ அந்த கடையில் சரக்கு இருக்குன்னு அவர் எண்ணி பார்ப்பார், கரெக்டாக? ஏன்னா அப்போ தான் வந்து திரும்ப கொள்முதல் பண்ணணுமான்னு அவரால் பிளான் பண்ண முடியும். அதுக்கு பேர் சரக்கு இருப்பு. சரக்கு இருப்புங்கிறது இன்னும் விற்காமல் இருக்கிற சரக்கு is called சரக்கு இருப்பு. ஓகேயா?
அதுக்கப்புறம் இப்போ நம்ம டிஷர்ட் வாங்கிட்டு போயிட்டோம்ல, வாங்கிட்டு போய் பணம் கொடுத்துட்டோம், கரெக்டாக? அதுக்கு பேர் வருமானம். ஓகேயா? சரி, முதல்ல சொன்னது நடவடிக்கை, அதாவது ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற வர்த்தகம் நடவடிக்கை. ஓகே, இப்போ அதில் ஒருத்தருக்கு செலவாக இருக்கலாம், இப்போ நமக்கு செலவாக இருக்கலாம், அந்த கடை வச்சிருக்கிறவருக்கு வருமானம். ஓகேயா? அதே மாதிரி இப்போ கடை வச்சிருக்கிறவருக்கு அவர் எலக்ட்ரிசிட்டி இருக்கும், இல்லாட்டி 2-3 வேலையாளுங்க இருப்பாங்க, ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்க அதுக்கெல்லாம் செலவு, வாடகை கொடுக்கணும். ஸோ பணம் உள்ளே வரும்போது வருமானம், வெளியில் போகும்போது செலவு. ஓகேயா? அதுக்கப்புறம் என்ன? கடன் தீர்க்கும் திறன். இது ஒரு நபர் அல்லது நிறுவனம் தன் கடனை திரும்ப செலுத்தும் திறனை குறிக்கும். அதாவது என்னால் எவ்வளோ திரும்ப தர முடியும் அப்படின்னு சொன்னோன்னா அது பேர் கடன் தீர்க்கும் திறன். ஓகே, அப்புறம் நொடிப்பு நிலை. ஓகே, அதாவது அந்த கடன் கொடுக்க முடியலன்னா அதுக்கு பேர் நொடிப்பு நிலை. ஓகேயா? அதுக்கப்புறம் அந்த கடைக்குள்ளே இருக்கிற எல்லா சரக்கு, ஓகே, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சிஸ்டம் இருக்கும், அதுக்கப்புறம் நிறைய ஷெல்ஃப்லாம் இருக்கும், கரெக்டாக? ஏசி இருக்கலாம், அதெல்லாம் அதுக்கான சொத்து. சொத்துங்கிறது எனக்கு எதெல்லாம் சொந்தமோ அது சொத்து. ஓகேயா? அந்த கொள்முதலுக்கு நான் ஒன்றும் பணம் தரலைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் பொறுப்பு. ஓகே, கொள்முதலை வாங்கி உள்ளே இருந்தால் சொத்து. ஓகே, அது நான் ஒன்றும் பணம் தரல. அதே மாதிரி நான் ஒரு வங்கியிலேருந்து கடன் வாங்கியிருக்கேன், அதாவது வியாபாரத்தை நடத்துறதுக்கு, அதுக்கு பேர் பொறுப்பு. ஓகேயா? அப்புறம் கடனாளி, அதாவது நான் பணம் திரும்ப தரணும்னா கடனாளி. ஓகே, அதே எனக்கு யார் கடன் கொடுத்தாங்களோ அவர் பேர் கடன் ஈந்தார். ஓகேயா? நான் பணம் தரணும்னா நான் கடனாளி, எனக்கு யார் கொடுத்தாரோ அவர் கடன் ஈந்தார். ஓகே, அதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்கிற சொன்னால ஏசி, அப்புறம் அந்த கம்ப்யூட்டர், ஃபர்னிச்சர்லாம் இருக்கும்ல ஷாப்பிங் மால் கடைக்குள்ள, அதெல்லாம் ஒரு ஒரு மாதமும் இப்போ நம்ம பைக் யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு பேர் தேய்மானம்னு பேர். அதனுடைய மதிப்பு கொஞ்சம் குறைஞ்சதுன்னா அதுக்கு பேர் தேய்மானம். ஓகேயா? இதுக்கப்புறம் இப்போ நம்ம போகிறோம், கடைக்கு போகிறோம், என்ன பணம் தராமல் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு டிஷர்ட் வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகே, நாளைக்கு நம்ம தரலைன்னா ஓகே, அப்போ அந்த கடை வச்சுருக்காருல்ல அவருக்கு அது நஷ்டம், அதுக்கு பேர் வாரா கடன்னு பேர். அதாவது விற்பனை செய்து பணம் வரவில்லை என்றால் அதற்கு பேர் வாரா கடன். ஓகேயா? இதெல்லாம் தான் முக்கியமான இது டேர்ம்ஸ். ஓகே, மேலே போகிறோம். அடிப்படை கணக்கியல் கலைச்சொற்கள். Okay, fundamental accountancy terms. Okay, thank you.